இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கிய சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, இந்த எஸ்எஸ்கேவோட சுயரூபத்தையும் ஆணவத்தையும் அடியோடு அழிக்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஏன்னா அப்பன் பேர் தெரியாத நீ ஒரு அனாதை, அம்மா பேர் தெரியாத நீ ஒரு அனாதைன்னு சொன்ன இந்த எஸ்எஸ்கேக்கு முன்னாடி கண்டிப்பாக நம்ம கௌதம்க்கு எல்லா ஒரு உண்மையும் தெரிஞ்சு இந்த ரேவதி தான் என்னுடைய அம்மான்னு சொல்லி சரியான பதிலடி கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வழியாக இந்த ஒரு உண்மை வந்துட்டு நம்ம கௌதமுக்கு தெரியாதுன்னு இவ்வளோ நாளாக நம்ம எஸ்எஸ்கே வந்துட்டு நம்ம கௌதமா ரொம்பவே இலக்காரமாக பேசியிருந்தாங்க. ஆனால் இப்போ இந்த ஒரு உண்மை தெரிஞ்சதும் நீ தானடா எங்கள் அம்மாவுக்கு பண்ண துரோகம் வந்துட்டு ஒரு துரதிருஷ்டவாளி, கண்டிப்பாக நீ எல்லாம் உயிரோடு இருந்து என்னத்தை நீ வந்துட்டு சாதிக்க போகிற, இப்போவே நீ சாகு. ஏன்னா கிட்டத்தட்ட 27 வருஷமாக எங்கள் அம்மா வந்துட்டு ஒரு நரக வேதனையை அனுபவிச்சுட்டு இருந்தாங்க. இப்போ தான் தெரியுது அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நீ தானே. உன்னுடைய சுயரூபத்தையும் உன்னுடைய ஆணவத்தையும் அடியோடு அழிக்கணும்னா கண்டிப்பாக எனக்கு இந்த ஒரு நாள் பத்தாது அப்படின்ற மாதிரி சரியான பதிலடியை நம்ம கௌதம் கொடுக்க போகிறாங்க. ஏன்னா இந்த ஒரு உண்மை வந்துட்டு நம்ம தாக்ஷானிக்கு தெரியாமல் இருந்துச்சு, நம்ம கௌதமுக்கு தெரியாமல் இருந்துச்சு இவ்வளோ நாளாக. இந்த தெரிஞ்சு வந்துட்டு இந்த எஸ்எஸ்கே கௌதம் தான் என்னோட புள்ள அப்படின்ற உண்மை தெரிஞ்சும் இலக்காரமாக நம்ம கௌதமை வீண் வம்புக்கு கூப்பிட்டுட்டு இருந்தது இந்த எஸ்எஸ்கேக்கு வேணும் தாங்க. ஏன்னா சைலண்ட்டாக அவனுடைய வேலையை பார்த்துருந்தா எந்த ஒரு குழப்பமே இருந்திருக்காது. நம்ம கௌதமும் அவனுடைய வழியில் போயிருப்பான். ஆனால் நம்ம கௌதமை வீண் வம்புக்கு கூப்பிட்டு மிரட்டி இப்படி ஒரு காரியத்தை பண்ணதுனால கண்டிப்பாக தாக்ஷானிக்கு இந்த ஒரு உண்மையை தெரியப்படுத்தி லெஃப்ட்டு ரைட்டுன்னு நம்ம கௌதம் இந்த எஸ்எஸ்கே அடித்து எல்லா உண்மையுமே வர வச்சு திரும்ப நடு தெருவுக்கு இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு போக போகிறாங்க. ஏன்னா நம்ம கௌதமும் இந்த இலக்கியாவும் இந்த ஒரு நிலைமையில் இருக்கிறதுக்கு முழு காரணமே வந்துட்டு இந்த எஸ்எஸ்கேவும் தாக்ஷானி தாங்க. நம்ம தாக்ஷானியை பழி வாங்குறதுனால எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஆனால் இந்த எஸ்எஸ்கே விட்டு வச்சிங்களன்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையை வந்துட்டு வாழ விட மாட்டான்னு அந்த ஒரு நுணுக்கத்தையும் உண்மையும் நம்ம கௌதம் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம இலக்கியாவோட சூழ்ச்சியில் தாங்க இந்த ரேவதி அம்மாவை காப்பாற்ற முடிஞ்சிச்சு. இல்லைன்னா கண்டிப்பாக இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு நம்ம ரேவதி அம்மாவை கொல்றதுக்கு முயன்ற தருணத்தில் கண்டிப்பாக உயிரையும் எடுத்துகிட்டு இருப்பான். ஏன்னா எனக்கு வந்துட்டு நீ தொந்தரவாக இருக்க, என் பொண்டாட்டி தாக்ஷானிக்கு மட்டும் இந்த ஒரு உண்மை தெரிஞ்சிச்சு என்ன அவள் கொன்னுடுவா, அதனால் நீ வந்துட்டு அவள் இறந்து போயிடு அப்படின்ற மாதிரி சரியான ஒரு கோபத்தில் தாங்க அந்த கபாலியும் இந்த எஸ்எஸ்கேவும் அடியாட்களும் வந்தாங்க. ஆனால் சரியான சந்தர்ப்பத்தில் நம்ம இலக்கை வந்து காப்பாற்றிட்டாங்க. ஆனால் எப்பயுமே காப்பாற்ற முடியாதுன்ற உண்மை தெரிஞ்சுக்கிட்டு தாங்க இப்படி சைலண்டாக இருந்தாங்க. ஆனால் அந்த கடவுளை பார்த்து தாங்க நம்ம கௌதம் முன்னாடி இந்த எஸ்எஸ்கேவை அவனோட ஒரு குற்றவாளியும் சுயரூபத்தையும் தெரியப்படுத்திருக்குங்க. இதுக்கு மேலேயும் நம்ம கௌதம் வந்துட்டு பொறுமை இருக்க போகிறதில்ல. இதுதான்டா எங்கள் அம்மா அப்படின்ற மாதிரி ரேவதியை கூட்டிகிட்டு போய் எல்லா உண்மையுமே சொல்ல போகிறாங்க. நம்ம கௌதம் வந்துட்டு இந்த ஒரு திடீர்னு இந்த ஒரு உண்மை தெரிஞ்சுக்கிட்டு வருவான்னு இந்த எஸ்எஸ்கேவை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க. இதுக்கு மேலே இந்த எஸ்எஸ்கேவோட ஆணவத்தை அழிச்சது மட்டும் இல்லாமல் இந்த எஸ்எஸ்கே மூலிமா உதவியே வந்துட்டு நம்ம அஞ்சலியும் இந்த பைரவியும் நம்ம கௌதம வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சாங்களே, அதுக்கான சுயரூபத்தையும் அடியோடு வந்துட்டு அழிக்கணுங்க. ஏன்னா இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தப்பு தண்டா செய்யாமல் உண்மைக்காக வந்துட்டு பாடுபட்டுட்டு இருக்காங்க நம்ம இலக்கியாவும் கௌதமும். ஆனால் இவங்களுக்கு நடந்த கொடுமையை நினச்சா ரொம்பவே வந்துட்டு மனசு சங்கடமாக இருக்குங்க. இப்படி ஒரு சூழ்நிலை அமைஞ்சிட்டு இருக்கிற தருணத்தில் தாங்க திரும்ப நம்ம கௌதமோட வாழ்க்கையிலையும் இலக்கியோட வாழ்க்கையிலையும் முற்றுப்புள்ளி வைக்க இந்த பூஜை வந்திருக்காங்க. ஏன்னா இந்த பூஜை வந்துட்டு நம்ம கௌதம விரும்பிட்டு இருக்கிறத அந்த ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு வா, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுன்ற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம கௌதமும் ஏதோ வேலை தான் இருக்குது, எமர்ஜென்சி வேலைன்னு உடனே புறப்பட்டு போகிறாங்க. ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா இந்த பூஜா அவளுடைய காதலை வந்துட்டு தெரியப்படுத்துகிறா. ஒரு பக்கம் இந்த பூஜா யாருன்னு நம்ம இலக்கியாவுக்கு வந்துட்டு தெரியாதுங்க. இந்த இலக்கியா வந்துட்டு நினச்சிட்டு இருக்காங்க, நம்ம புருஷனை தான் வந்துட்டு இவ்வளோ நாள் இவ காதலிச்சிட்டு இருக்காளா, இதை நினச்சாலே எனக்கே வந்துட்டு அருவருப்பாக இருக்குன்னு. ஆனால் நம்ம கௌதமுக்கு அதுக்கும் சம்மந்தமே இல்லை. ஆனால் கௌதம் மேலே அந்த ஒரு பழி வந்துட்டு கௌதம் வீட்டில் பயங்கரமான ஒரு குழப்பமான ஒரு சண்டைக்கு ஈடுபட போகிறாங்க. இதுக்கு பின்னாடி வந்துட்டு யாரெல்லாம் இருக்காங்கன்னு மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வழியாக நம்ம கௌதம் இலக்கியாவும் ஒன்று சேர போகிறாங்க. இந்த ஜானகி அம்மாவுக்கும் ரேவதி அம்மாவுக்கும் சந்தோஷம் தாங்க. ஏன்னா இந்த எஸ்எஸ்கே சுயரூபத்தை.